எட்டரைக்கு பேப்பர் தந்து அதில் பத்து மணிக்கு அந்த பேப்பர் வேணாங்க. எங்களுக்கு பதினொன்று நாற்பதுக்கு தான் அந்த பேப்பர் மொத்தமாக வேண்டி இருக்கணும். ஆனால் பத்து மணிக்கு அந்த பேப்பர் வேண்டதால் ஒன்றரை மணித்தியாலத்துக்கிட்ட எங்களுக்கு வேஸ்ட் ஆனிச்சு. அந்த டைமுக்குள்ளே நாங்கள் அவசரமாக அந்த பத்து நிமிஷத்தை சொன்னதுக்கு பிறகு தான் நாங்கள் எம்சிக்யூவே எழுதுற அந்த அவங்க அந்த எம்சிக்யூ ஷீட்டில் பதிகிறதுக்கே ஆரம்பிச்சோம்.
இல்லை, அவர் சூப்பர்வைசர் வந்தவர் அவருக்கு கடுமை காட்டல, அவர் அவருக்குரிய அந்த நடவடிக்கை காட்டல.
ஆ?
அது மேலிடத்துல வந்ததுன்னு அவர் அவர் சூப்பர் மாஸ்டர் முறை எல்லாருக்கும் மேலிடத்துல தான் அது வந்தேன். இடையில இப்படி ஒரு பிரச்சனை இது எழுதியக்குள்ளான் வந்து இப்படி வந்திருக்கு விளக்கம் இந்த பேப்பரை பாட் பண்ண தரட்டாம வந்து உடனே ஒரு அந்த உடனே இந்த அவடத்தை செஞ்ச செஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு.
இப்போ இப்போ சம்பவம் நடந்தது அப்புறம் இந்த மேல் மட்டும் யாரும் சரி டிஸ்கஸ் பண்ணி பார்த்தீங்களா? யார் இன்ஃபார்ம் பண்ணேன்னு?
இது மேல்மட்டத்தில் இருந்து அந்த பிரச்சனை நடந்த உடனே அதிபர்கிட்ட யாரோ இன்ஃபார்ம் பண்ணியிருந்து போல் ஏற்கனவே ஒரு ஆள் வந்து அந்த டைமுக்குள்ளே நாங்கள் பார்ட் த்ரீ செய்கிற டைமுக்குள்ளே யாரோ வந்திருந்தாங்க. அது மேல்மட்ட அதிகாரிகள் யாரோ வந்திருந்தாங்க. இது அவங்க வந்து எத்தனை மணிக்கு வேணும்னு எல்லாம் விசாரித்தாங்க. விசாரித்து போட்டு போனாங்க. ஒன்றும் பார்ட் டூவும் சேர்ந்து மூணு மணி ஓ ஓ அது மூணு மணி தனி மூணு மணி ஓ ஆ பார்ட் ஒன்னும் பார்ட் டூவும் செஞ்சதில் தான் எங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை.
மூணு மணி பார்ட் த்ரீ ஒன்று ஒன்று அது தனி மூணு மணி, அது பிரச்சனை இல்லை. இந்த அந்த குழப்பம் எம்சிக்யூலாம் வருது.
குழப்பம் எம்சிக்யூ இல்லை, மெயினாக எல்லாரும் அந்த செய்கிறது அந்த நாற்பது மார்க்ஸ் அந்த குறிக்கக்கூடிய அந்த விடை அது ஒரு முக்கியமான இதுதானே.
அது முக்கியமானது.
அதில் இப்போ நாங்கள் அவசரமாக செஞ்சு கொடுத்ததுல எங்களுடைய அந்த ரிசல்ட்ஸுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது.
ரெண்டு ஆப்ஷன் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு.
அதில் எத்தனை கேள்விகள் செய்திருப்பீங்க?
அதாவது
சாதாரணமாக நான் எல்லா கேள்வியும் செஞ்சேன். ஏண்டா அவங்க இப்போ நான் மா எந்த வித இதில் ஏதாவது ஒன்று மார்க் பண்ணி கொடுக்கணுமேங்கிறதுக்காக எல்லா வினாக்களும் செஞ்சேன். ஆனால் இடையில விட்டுருந்ததுக்கு வட்டம் போட்டு வச்சிருந்ததுக்கு எல்லாத்துக்குமே விடை போட்டு கொடுத்தேன். ஏதோ ஒரு விடை
அப்ப நீங்க இதில் எதிர்பார்க்குறீங்க ஃபுல் மார்க்ஸ் தரணும் உங்களுக்கு.
எங்களுக்குரிய நாங்கள் இழ இழந்த மார்க்ஸை அங்கே எடுக்கணும், எங்களுக்கு வரணும்.
எங் ஓ என்னன்னா இது எப்படி நாங்கள் இது சொல்கிறேன்னா, நாங்கள் செஞ்சுருந்தா நாங்கள் செஞ்சிருப்போம். ஏன்னா நாங்கள் அந்த நைன் டாக்கெட் அது எல்லாம் இருக்கிறதால நான் எங்களுக்கு தமிழ் இது ஏழுமான இருக்கிறதால நாங்கள் செஞ்சிருப்போம். ஆனால் இவங்க அந்த அதுக்குரிய அந்த இது நேர அவகாசத்தை தரலாதால நாங்கள் அவங்கள்ட்ட எங்களோட புள்ளிகளை கேட்கும்.
கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண தர பரீட்சை இன்று நடைபெற்ற தமிழ் மொழியும் இலக்கியம் என்ற பாடத்திலே காத்தான்குடி மத்திய கல்லூரியில் நடைபெற்ற அநீதி சம்பந்தமாக உங்களுடன் கலந்துரையாட வந்திருக்கிறேன். இன்னும் குறிப்பாக இன்று நடைபெற்ற மாணவர்களுக்கான பரீட்சை எட்டு முப்பது மணி தொடக்கம் பதினொன்று நாற்பது மணி வரை மூன்று மணித்தியாலம் பத்து நிமிடங்கள் வழங்கப்பட்டிருந்தாலும் மாணவர்களுக்கு ஆரம்பத்திலே நீங்கள் பரீட்சை முடிவடைந்த பின்னரே விடைத்தாள்களை வழங்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்த போதிலும் கூட அங்கிருந்த சூப்பர்வைசர்ஸ் மாறு ஒன்றரை மணித்தியாலத்துக்கு பிறகு திடீரென்று மாணவர்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள், உங்களுடைய பாட எண் இட இருபத்தி ரெண்டு தமிழ் மொழி இலக்கியத்தில் விடைத்தாள் ஒன்றை உடனடியாக வழங்குமாறு குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதன்போது மாணவர்கள் அங்கிருந்த சூப்பர்வைசர் மாரிடம் கேட்டபோது மூன்று மணித்தியாலத்துக்கு பின்னர் தானே பா விடைத்தாளை வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்ட போது அங்கிருந்தவர் சொல்லியிருக்கிறார்கள், இல்லை இல்லை, இது எங்களுக்கு விசேடமாக வந்த அறிவித்தல், நீங்கள் உடனடியாக விடைத்தாளை வழங்க வேண்டும் என்று.
விடைத்தாளில் மார்க்ஸை, அதாவது விடைத்தாள்களை விடைகளை குறிப்பிடாத மாணவர்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகி குறி அவசரத்தின் காரணமாக, அதே போல சில மாணவர்கள் தங்கள் விடைகளை திருத்தமான முறையில் வழங்காதும், சில மாணவர்கள் விடைகளையே வழங்காது அந்த விடைத்தாள்களை சூப்பர்வைசர்மாரிடம் ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறார்கள். இது மாணவர்களுக்கு மிக பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியதோடு தங்களுடைய பெறுபர்களை பெரிய எதிர்பார்ப்புடன் பரீட்சையை சித்தியடைய எதிர்பார்த்த மாணவர்கள் இன்று பெரும் தடுமாற்றத்துக்கு உள்ளாகியிருப்பது மிக மனவேதனை அளிக்கிறது.
இன்றைக்கு நடந்த சம்பவம் வந்து மிகவும் ஒரு மிச்சம் பெரிய ஒரு அநியாயமாக தெரியுது. ஏண்டா மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் இந்த பிள்ளைகளை படிக்க வச்சு பதினோரு வருஷ காலமாக இந்த பிள்ளைகளுக்காக வேண்டி கஷ்டப்பட்டு வாங்கி அந்த பிள்ளைகளை படிக்க வச்சு ஒரு முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படியான ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது மிகவும் கவலையான விஷயமா இருக்கு. இப்போ இந்த மகன் இதில் வெளியிருந்தார். இனி அவர் நாற்பது கேள்வியில் பதினெட்டு கேள்வி தான் செஞ்சிருந்தார் இந்த எம்சிக்யூவில். மிச்சம் இருபத்தி ரெண்டு கேள்வி செய்யலாம் போயிட்டு கடைசியாக ஒரு அஞ்சு நிமிஷ அந்த கெப்புக்குள்ளே தான் அந்த பேப்பரை தாங்கி அந்த டென்ஷனில் கண்மூடித்தனமாக வந்தது மறாதமாக இருக்கிற அந்த கேள்விகளுக்கு விடை எழுதியிருந்தார். அதுவும் பதினெட்டு கேள்விக்கு தான். இப்படியான அந்த டென்ஷனில் அடுத்த அதுக்கு பிறகு நடந்த அந்த எக்ஸாமை கூட அவர் சரியாக செய்யாமல் விட்டுருப்பார். மிகவும் கவலையாக இருக்கு. இதுக்குரிய சரியான நடவடிக்கைகள் எடுத்து அந்த பிள்ளைகளுக்கு ஒரு முழுமையான அந்த புள்ளிகளை பெற்றுத்தர பெற்று தருவதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணுமென்று நான் பெற்றோர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நான்.
இன்றைக்கி நாங்கள் தமிழ் பாடம் எழுத ஸ்கூலுக்கு வந்திருந்தோம். எட்டரைக்கு எட்டு மணிக்கு வந்திருந்தோம். எட்டரைக்கு எக்ஸாம். எட்டரைக்கு வந்து பேப்பர் தந்தாங்க. பேப்பரை நாங்கள் வாங்கின உடனே கேட்டோம், எத்தனை மணிக்கு வாங்குவீங்கன்னு. அவர் சொன்னாங்க, பதினொன்னரைக்கு பதினொன்னரைக்கு வாங்குவோண்டாங்க. பேப்பர் செஞ்சு ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் பேப்பரை கேட்டா திரும்ப பார்ட் ஒன் பேப்பரு நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டோம் அவர்கிட்ட.
இது தொடர்பான அறிவித்தல்களை அவர்கிட்ட கேட்டேன் ஏற்கனவே. அது ரெண்டு தடவை முறை தடவை கேட்டேன் நாங்கள் என்ன விளக்கம் பண்ணி. ஆனால் பதினொன்று நாற்பதுக்கு தான் வேண்டுவோம்னு சொன்ன காரணத்தால் நாங்கள் என்ன செஞ்சோம்னா ஆறுதலாக அதை செய்வோமுங்கிறதுக்காக அடுத்த அந்த கட்டுரை எழுதுறது, கடிதம், அது மூலமான சம்மந்தமான விஷயங்களுக்கு நாங்கள் போயிட்டோம். இப்போ இரு ஒரு இருபது கேள்வி விவரம் செஞ்சுக்காருண்டா அந்த கேள்வியை செஞ்சு போட்டு இருபது கேள்வி விட்டு இருந்திருக்காரு மற்ற பேப்பரில் மார்க் பண்ணி. நான் என்ன செஞ்சுருந்தேன்டா எல்லாம் செஞ்சுருந்தேன், பேப்பரில் எல்லாம் செஞ்சுருந்தேன். ஆனால் பேப்பரில் மார்க் பண்ணியிருந்தேன் நான் எல்லா விளக்கத்தையும். ஆனால் சரியா நான் அதில் பதிஞ்சினாங்கிறது அவங்க சொன்ன அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் அந்த பதிகிறதுக்கான ஸ்டார்ட் பண்ணேன். நான் அந்த டைமுக்குள்ளே தான் அவங்க எல்லாம் எல்லா விளக்கத்தையும் காய்ச்சா. அந்த டைமுக்குள்ளே சொன்னோடனே தான் நாங்கள் என்னென்னு கேட்டோம். அது அவரோட அந்த இதுக்குள்ளாலே ஸ்ட்ரிக் பண்ணதான் அவரோட ஷெடியூலில் என்னது வந்து இல்லை புதுசாக ஏதாவது கொண்டு வந்தாங்களே ஏரியா அவங்க சொன்னாங்கன்னா அந்த அப்படி வேண்ட சொல்லி என்ன மாதிரி சொன்னாங்க. ஒன்றரை மணி பத்து மணி அப்படி அந்த அளவு இருக்கும்.
பேப்பரை வேண்டக்குள்ள பேப்பரை வேண்டி எடுத்தாங்க. எடுத்தது பிறகு நாங்கள் அந்த அவசரமாக செஞ்சு அவசரமாக தான் செஞ்சு கொடுத்தோம். செஞ்சு கொடுத்தது பிறகு எங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு அந்த அந்த டைம் அந்த முடிஞ்சு, ஆனால் க கட்டுரையெல்லாம் கொஞ்சம் எழுதியிருந்தோம். இருந்தாலும் எழுதணும். எழுதி முடிச்சதுக்கு பிறகு பார்ட் த்ரீ பேப்பர் செய்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதுலேயும் சரியான முறை டைமை கேட்டிருந்தோம், சரியாக தான் சொன்னாங்க. அதுலேயும் கொஞ்சம் இந்த இதில் செஞ்சதில் இப்போ சரியாக எழுதி படவும் இல்லை, அந்த பத்து கேள்வியும் சரியாக நான் டிஸ்கஸ் பண்ணவும் இல்லை, சரியாக நாம் யோசிக்கவும் இல்லை, சும்மா போட்டு கொடுத்தோமே என்கிற யோசனையிலேயே அது சரியாக நான் கட்டுரையெல்லாம் சரியான முறையில் நான் எழுதப்படலை. இப்போ என்ன செய்கிறேன்னு சொல்லி போட்டு நான் வீட்டை வந்து வீட்டை சொல்லி போட்டு தான் இப்போ அதிபருக்கு முன்னும் அந்த அறிவிக்கிறதுக்கு போனேன். அறிவிக்கிறதுக்கு போனால் ஒரு ஒரு பின்னர வேலையாக ஆகிட்டு அதிபருக்கு அறிவிக்கக்குள்ள எங்களை வாப்பா கொழும்புக்கு போகிற வேலையை ஒன்றா இருந்ததால் ஏ அதிபரோட கழிச்சு கொள்ள இல்லாமல் போயிட்டு அதுக்கப்புறம் தான் பின்னரம் வாப்பா ஏ காய்ச்சாங்க அதிபர்கிட்ட. அதிபர் கூப்பிட்டு எல்லா விளக்கத்தையும் கேட்டாங்க. இப்போ நான் சொன்னேன் இப்படி இப்படி தான் நடந்தேன்னு சொல்லி. சொன்னதுக்கு பிறகு தான் ஏ மரா இது பிறகு கேட்டது பிறகு நிறைய மாணவர்களுக்கு இப்படி நடந்துருந்துச்சுன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு ரெண்டு ஹோல் எங்களோட இதில் அதில் ஃபஸ்ட்டு ஹோலில் மட்டும் இந்த பிரச்சனை நடந்துருந்துச்சு. செகண்ட் ஹோல் நடக்கல. இதில் வேணுமென்ன மாதிரி செஞ்ச மாதிரியே இருந்துச்சு. அப்படியே அந்த மாணவர்கள் சரியாக சரியான முறையில் நாங்கள் அந்த அந்த இதை எதிர்கொள்ள இல்லாமல் போயிட்டு எங்களுக்கு அந்த பரீட்சையில்.
இன்று காத்தான்குடி மத்திய கல்லூரியிலே கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை தமிழ் மாட தமிழ் பாட பரீட்சை நடைபெற்றது. இந்த பரீட்சையிலே நடைபெற்ற குளறுபடிகள் சம்பந்தமாகத்தான் நான் இப்போது எனது கருத்துக்களை தெரிவிக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், பரீட்சை நிலையம் என்பது பரீட்சை நடைபெறுகின்ற இடத்திலே அதன் சுற்று வட்டாரத்திலே மாணவர்களுக்கு பரீட்சை எழுதுவதற்கு எந்த விதமான அசௌகரியங்களும் ஏற்படுத்தாதவாறு அமைந்திருக்க வேண்டும். இதற்காக அரசாங்கத்தினால் போலீஸ் படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்படுகின்றார்கள். சமூக ரீதியான அமைப்புகள் இதில் வேலை செய்கின்றது. இந்த மாணவர்கள் சுதந்திரமாக இந்த பரீட்சைகளை எழுதுவ எழுதுவதற்குரிய ஒரு போட்டி பரீட்சை, மிக முக்கியமான ஒரு போட்டி பரீட்சை. ஏனென்றால் பதினோரு வருடங்கள் இந்த மாணவர்கள் கல்வி கற்று அவர்களுடைய திறமைகளை முதன்முறையாக தேசிய ரீதியிலே வெளிக்காட்டுகின்ற ஒரு பரீட்சை இந்த சாதாரண தர பரீட்சை. இந்த பரீட்சையிலே சித்தி பெறுகின்ற மாணவர்கள் தான் அடுத்தடுத்த நிலைமைக்கு செல்ல முடியும். அவர்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கின்ற மிக முக்கிய ஒரு படிக்கல்லாக இருப்பது இந்த சாதாரண தர பரீட்சை. அவ்வாறான ஒரு பரீட்சையிலே பரீட்சை நிலையத்திலே மாணவர்களுக்கு முழுமையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டிய ஒரு அதிகாரி மாணவர்களுக்கு முறையான முறையிலே அறிவுறுத்தல்கள் வழங்காமல் ஏற்கனவே வழங்கியிருந்த அறிவுறுத்தல்களை மீறி இறுதி கட்டத்திலே மாணவர்கள் பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்ற போது அவசர அவசரமாக ஐந்து நிமிடம் இடைவெளி கொடுத்து அந்த பேப்பர், அதாவது பார்ட் ஒன் பேப்பர்ஸ் அவ்வளோத்தையும் திருப்ப தரணும் என்று கேட்டது உண்மையிலேயே மிகவும் ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இது ஏன் மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்னு சொன்னால், அதாவது காத்தான்குடி மத்திய கல்லூரியிலே இரண்டு பரீட்சை மண்டபங்கள் இருக்கின்றன. இப்போ யா எந்த அதிகாரிக்கும் ஒரு அறிவுறுத்தல் செய்யப்படும் போது அது பொதுவான அறிவுறுத்தலாகத்தான் இருக்க வேண்டும். மேலிடத்திலே இருந்து ஒரு அவர் அவர் கூறியிருக்கின்ற விடயம் மேலிடத்திலே இருந்து எங்களுக்கு அறிவுறுத்தல் கிடைத்திருக்கின்றது என்று பக்கத்திலே நடந்த மண்டபம் இரண்டாவது மண்டபத்தில் கூட அந்த அறிவுறுத்தல் அவ்வாறு பின்பற்றப்படவில்லை. இந்த மண்டபத்திலே முதலாவது இலக்கத்தையுடைய இந்த மண்டபத்திலே மாணவர்கள் பரீட்சை எழுதி கொண்டிருக்கும் போது அவசர அவசரமாக பத்து மணிக்கு ஒன்பது ஐம்பத்தஞ்சுக்கு வந்து சொல்லிக்கிறாங்க, பத்து மணிக்கு பேப்பரை தந்துடணுமென்றது. இதில் இதன் மூலமாக நாங்கள் சந்தேகிக்கின்றது என்னவென்றால், இந்த மாணவர்களுடைய மனநிலையை குழப்பி இந்த மாணவர்கள் பரீட்சை எழுதுகின்ற அந்த அந்த சூழலை, அவர்களுக்கு இருக்கின்ற சுதந்திரத்தை அல்லது சுதந்திரமாக அவர்கள் யோசித்து எழுத பரீட்சை எழுத வேண்டிய அந்த நிலைமையை மாற்றி முறைகேடான முறையிலே இந்த பரீட்சை மண்டபத்தில் உள்ள மாணவர்களை பாதிக்கும் நோக்கோடு இந்த செயற்பாடு நடந்திருப்பதாக மிக ஆணித்தரமாக எண்ணக்கூடிய சான்றுகள் இருக்கின்றது.
இந்த செய்தி உள்ளிட்ட ஏனைய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Thinakaran டாட் காம் செய்திகளோடு இணைந்திருங்கள்.